maha kanthasasti விரதத்தோட ஏழு நாள் ஏழு பிரசாதத்தில் இன்றைக்கி மூணாவது பிரசாதம் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா kothumai payasam தான் வந்து பண்ண போகிறேன். இதுக்கு ஒரு குக்கர் எடுத்துகிட்டு ஒரு கப் அளவுக்கு நான் வந்து சம்பா ரவை இருக்கு இல்லையா, அதை எடுத்திருக்கேன். உங்களுக்கு குருணை கிடச்சிச்சின்னா நீங்கள் குருணை எடுத்துக்கோங்க. எனக்கு குருணை கிடைக்கல அப்படிங்கிறனால நான் ரவையாக வந்து எடுத்திருக்கேன். ஒரு கப்புக்கு நாலு கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்திக்கிறேன். இது கூட கொஞ்சமாக உப்பு, மூணு ஏலக்காய் சேர்த்து க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஒரு மூணு விசில் வரட்டும். மூணு விசில் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கணும். நான் பார்த்தீங்கன்னா இது கூட ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு பால் மட்டும்தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து செகண்ட் பால் எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் வந்து கொஞ்சம் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சக்கரை வந்து எடுத்து சேர்த்திக்கோங்க. அது நல்லா கொதிச்சுட்டு இருக்கட்டும். ஒரு தாளிப்பு கரண்டி பக்கத்தில் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய், திராட்சை முந்திரி கொஞ்சமாக தேவையான அளவுக்கு சேர்த்து நல்லா வறுத்தெடுத்து நம்ம கொதிக்க வச்சுட்டு இருந்தோம் இல்லையா பாயாசம், அதில் சேர்த்திங்க அப்படின்னா kothumai payasam வந்து ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏழு நாள் ஏழு pirasatham பார்க்கறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.